அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நிறுவனரும் தேசிய தலைவரும் ஐ வேல்யூ ஹவுசிங் அண்ட் டெவலப்பர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனருமான டாக்டர் ஆ ஹென்றி மற்றும் ஸ்ரீதேவி ஹென்றி ஆகியோர்களின் மகள் பிரியா ஹென்றி திருச்சியை சார்ந்த தொழில் முனைவோர் பிரபாகரன் திருமதி செல்வி பிரபாகரன் ஆகியோர்களின் மகன் விஷ்ணுகாந்த் பிரபாகரன் ஆகியோர்களின் திருமண வரவேற்பு விழா சென்னை திருவான்மியூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது நிகழ்ச்சியின் துவக்கமாக மாலை நான்கு மணிக்கு தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முப்பதுக்கும் மேற்பட்ட திருக்கோவில்களிலிருந்து பஞ்சவாடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோவில் சேர்மன் கோதண்டராமர் அவர்களின் தலைமையில் மணமக்களுக்கு மாலை மரியாதை செலுத்தி சுவாமி பிரசாதம் வழங்கப்பட்டது அதனை தொடர்ந்து வரவேற்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் வீட்டு வசதி அமைச்சர் முத்துசாமி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திமுக துணை பொதுச் செயலாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டிகேஎஸ் இளங்கோவன் முன்னாள் சுற்றுலாத்துறை அதிகாரி ராதாகிருஷ்ணன் முன்னாள் நீதிபதி வாசுகி சட்டக்கதிர் ஆசிரியர் வி ஆர் எஸ் சம்பத் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் கணபதி டி நகர் எம் எல் ஏ கருணாநிதி எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகராஜா பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் தஞ்சாவூர் சட்டமன்ற உறுப்பினர் டிகேஜி நீலமேகம் அண்ணாநகர் நகர் சட்டமன்ற உறுப்பினர் மோகன் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் மூர்த்தி பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசன் மவுலானா காங்கிரஸ் தலைவர்கள் திருநாவுக்கரசு கே எஸ் அழகிரி கே வி தங்கபாலு ஜெயக்குமார் பீட்டர் அல்போன்ஸ் ஜெயம் ஹாரூன் மெய்யப்பன் செங்கம்குமார் மயூரா ஜெயக்குமார் விஸ்வநாதன் கோபண்ணா தணிகாசலம் இலபாஸ்கரன் ராமநாதபுரம் ரமேஷ் பாபு சிறுவை ராமமூர்த்தி தாஹிர் திரவியம் சிவராஜசேகரன் பொன் கிருஷ்ணமூர்த்தி டிஎ நவீன் சிரஞ்சீவி ரஞ்சன்குமார் சுமதி அன்பரசு எஸ் எம் குமார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கிணத்துக்கடவு ரோகிணி திருவண்ணாமலை கண்ணன் மிருகைவி என் ரவி தியாகராய நகர் சத்யா புவனகிரி மல்லிகா ராஜகண்ணப்பன் செகு தமிழரசன் தனியரசு தமிமுன் அன்சாரி டி என் டம் முருகானந்தம் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜிகேவாசன் கமலக்கண்ணன் அன்வர் பாட்ஷா தாம்பரம் வேணுகோபால் ஆர் எஸ் முத்து லோகசுப்ரமணியம் மல்லை சத்யா முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார் டாக்டர் விஜயபாஸ்கர் கோகுலேந்திரா சிட்லபாக்கம் ராஜேந்திரன் விஜிபி சந்தோஷம் நீதியரசர்கள் வள்ளிநாயகம் எஸ் கே கிருஷ்ணன் டாக்டர் சி எம் கே ரெட்டி அப்துல்கலாம் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் தொழிலதிபர் ஆர் டி எஸ் ரமேஷ் அடையாறு பேக்கரி ரமேஷ் ராஜேந்திரன் கருணாநிதி பாலம் கல்யாண சுந்தரம் ஜெயந்தி கண்ணப்பன் சுந்தரவதனம் பேராசிரியர் தொழுவம் கபிலன் ஏர்போர்ட் மூர்த்தி முன்னாள் எம்பி ஜெயவரதன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள்